இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன் நம்முடைய இதயத்தை கர்த்தர் நேராய் திருப்புவோமாக. யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாய் நமக்கு வார்த்தையினால் நம்மளை திடப்படுத்துகிறார். நாம் எதை கேட்டாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் நாம் கேட்கக்கூடிய காரியங்களை கர்த்தர் நமக்கு துரிதமாய் செய்வாராக. இந்த நாளிலே நம் வாழ்க்கையிலே குறையோ குற்றங்களோ உண்டானால், நமக்கு ஜெபத்திலே குறை உண்டானால், குற்றம் உண்டானால், நாம் ஜெபத்திலே கர்த்தருடைய நாமத்தை கொண்டு ஜெபிக்கும் வேளையிலே என் நாமம் மகிமைப்படும்படியாய் உங்களுக்கு அற்புத அடையாளங்களை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறார். இதே யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, நீங்கள் என்னில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய நாமத்தினால் நாம் எவைகளை கேட்டுக்கொள்கிறோமோ அவைகளை கர்த்தர் செய்வார் என்று நாம் விசுவாசிக்கிற வேளையிலே நாம் கர்த்தரிடத்திலே அன்புள்ளவர்களாகவும் கர்த்தரிடத்திலே இரக்கம் பெறும்படியாகவும் தயவு பெறும்படியாகவும் நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருப்போம். கர்த்தர் கொடுக்கப்பட்ட கற்பனைகளை நாம் கைக்கொண்டு நடப்போமானால் நாம் எவைகளை வேண்டிக் கொள்கிறோமோ அவைகளை கர்த்தர் நமக்கு அற்புதமாய் செய்வாராக. நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடத்திலே நாம் மன்றாடி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நாம் தேவனை எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமாய் ஜீவிக்கப்படியாக நாம் கற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இந்த உலக காரியங்களை எல்லாவற்றையும் வெறுத்து உன்னதமான தேவனை நாம் ஆராதிப்பதும் துதிப்பதும் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறது. கர்த்தரிடத்திலே அன்பில்லாதவன் அவன் அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று நான் மறுபடியும் உங்களுடைய இதயத்திற்கு ஏற்றத்தக்கதாக இந்த வசனத்தை ஞாபகப்படுத்துகிறேன். நாம் தேவனிடத்திலே அன்பாயிருந்தால் கர்த்தர் நம்மிடத்தில் அன்பாக இருப்பார். நாம் மற்றவரிடத்திலே இரக்கம் உள்ளவர்களாக இருந்தால் கர்த்தர் நம்மிடத்திலே இரக்கமாக இருப்பார். நாம் மற்றவர்களுக்கு நாம் எவ்வளவாய் இரக்கம் பாராட்டுகிறோமோ அந்த இரக்கம் கர்த்தர் நிறைவேற்றுவார்.